இன்னைக்கு நம்ம விசேஷமா உங்களுடைய குடும்பத்திற்காக, நம்முடைய குடும்பங்களுக்காக எதற்கு ஜெபம் பண்ண போறோம்னா, குடும்பங்களின் ஆவிக்குரிய காரியங்களுக்காக ஜெபிக்க போறோம். போன வாரம் நம்ம சந்தித்த போது குடும்பத்தில் இருக்கிற பல பிரச்சனைகளுக்காக ஜெபம் பண்ணோம். எல்லாம் உலக பிரகாரமான பிரச்சனைகள், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு நம்ம ஜெபிக்க போறது குடும்பங்களுக்கான ஆவிக்குரிய வளர்ச்சிக்கான காரியங்களுக்காக ஜெபிக்க போறோம். பிரதானமான ஜெபம் இதுக்கு தான். கர்த்தர் இந்த கடைசி காலத்தில் தம்மை நேசிக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு குடும்பமாகவும் தனித்தனியாகவும் பல வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். மாத்திரல்ல, பல வரங்களை வாக்கு பண்ணி இருக்கிறார். தம்முடைய வல்லமையை வாக்கு பண்ணி இருக்கிறார். நித்திய ஜீவனை வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்ல கனிகளை கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விருப்பம் வைத்திருக்கிறார். கனிகொடாத மரம், கனிகொடாத மனிதன், கனிகொடாத குடும்பம், கனிகொடாத சபை, கனிகொடாத ஊழியம் எது ஒன்றும் கர்த்தருக்கு முன்பாக நிலைப்பதில்லை. முதல்ல நமக்கு நல்ல கனிகள் பெருகணும். கனிகள் என்றால் என்ன? கர்த்தர் எந்த நோக்கத்திற்கு உங்களை இந்த பூமியில கொண்டு வந்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவது. ஒரு விதையை போடும்போது நமக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. இந்த விதை இந்த கனியை தரணும், இந்த அளவிலே தரணும், இந்த காலத்திலே தரணும் என்று மூன்று நிபந்தனைகளை நம்ம வச்சிருக்கிறோம். கனிகள் என்றால் விளைச்சல்களை குறிக்கிறது. ஒருவன் ஒரு விதையை விதைக்கும் போது ஒரு எதிர்பார்ப்போட தான் விதைப்பான். வளர்ந்தா வளரட்டும், இல்லாவிட்டால் போகட்டும்னு யாரும் விதைக்க மாட்டாங்க. வளர்ந்துரும் என்றுதான் அதை விதைப்பார்கள். விதைக்கும் பொழுது ஒரு நோக்கம் வைத்து தான் விதைக்கிறார்கள். அதே போலதான் கர்த்தர் இந்த பூமியிலே நம்மை கொண்டு வந்து நாட்டினதுல ஒரு நோக்கம் இருக்கும். அந்த நோக்கத்தை கொடுப்பதற்கு பேர்தான் கனி கொடுத்தல் என்று சொல்லுகிறோம். நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும் என்று கர்த்தருடைய வேதத்தில் சொல்லுகிறது. அதுல பாருங்க, வெறும் கனி கொடுப்பது மாத்திரம் இல்ல, நல்ல கனிகளை கொடுப்பது. சில சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா சில மரங்கள் கனி கொடுத்து விடும். ஒரு ஆப்பிள் மரம் இருந்துச்சுன்னா ஒரு விதை போடுறீங்க, உங்களுடைய எதிர்பார்ப்பு இதுல ஆப்பிள் பழங்கள் வரணும்னு சொல்லி, அப்ப ஆப்பிள் தன்னுடைய கனியை கொடுத்துரும். ஆனா வெட்டி பார்த்தா அது நல்ல கனியா இருக்காது. கனியும் கொடுக்கணும், அது நல்ல கனியாகவும் இருக்கணும், அது ஏற்ற வளர்ச்சி உள்ளதாகவும் இருக்கணும். ஒரு விதையை போட்டு ஒரு மரத்தை நம்ம வளர்த்து அதற்கு பல பிரயாசங்களை செய்து ஒரே ஒரு கனியை கொடுத்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்போ குறிப்பிட்ட அளவு கனியும் கொடுக்கணும், அது நல்ல கனியாகவும் இருக்கணும், கனி கொடுக்கணும். இதெல்லாம் கர்த்தர் வைத்திருக்கிற நிபந்தனைகள். இப்படி நல்ல கனிகளை கொடாத தேவன் எதற்கு நம்மை படைத்தாரோ, ஒரு குடும்பத்தை கொடுத்தாரோ, அதனுடைய பலனை கொடுக்காவிட்டால் அது எதுவாயிருந்தாலும் கர்த்தருடைய கண்கள் முன்பாக நிலைப்பதில்லை. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். ஒரு முறை ஒரு தோட்டத்தின் எஜமான் தோட்டத்தின் வழியாக கடந்து வந்தான். கர்த்தருடைய வேதத்துல சொல்லுது. அப்போ திராட்சை கொடிகளுக்கு நடுவில் ஒரு அத்தி மரம் இருக்கிறது. அந்த அத்தி மரம் ரொம்ப நாளா வளர்க்கப்படுகிறது. அவர் பார்த்தாரு, பல வருடங்களாக இந்த அத்தி மரம் வளர்ந்து பெருகி இருக்கிறது. ஆனா இதுவரைக்கும் அதுல ஒரு பழத்தை கூட நம்ம பறிச்சதில்லை. இந்த மரம் இப்படியே இருந்தால் அது நிலத்தை கெடுத்து விடும். நிலத்தில் இருக்கக்கூடிய சத்து சாரெல்லாம் உறிஞ்சிக்கொள்ளும். மற்ற பயிர்களுக்கு போகிற அந்த சத்தும் சாரமும் அதனுடைய வேர்களுக்கு போகும். ஆனா அதற்கு ஏற்ற கனி அதுல இல்லை. அதனால தோட்டக்காரனை அழைத்து, இந்த மரம் ஏன் இங்க இருக்கணும், இந்த மரத்தை வெட்டி போடு என்று சொன்னான். அப்போ அந்த எஜமானிடத்திலே அந்த வேலையாள் சொன்னதாக வேதம் சொல்லுகிறது, எனக்கு ஒரு வருஷம் அவகாசம் கொடுங்க, இந்த மரத்தை சுற்றிலும் கொத்தி எரு போட்டு தண்ணீர் பாய்ச்சி விசேஷ கவனத்தை நான் செலுத்துவேன். கனி கொடுத்தாலும் சரி, கனி கொடுக்காவிட்டாலும் சரி, இந்த மரம் இந்த வருஷம் இருக்கட்டும் என்றான். அது மாதிரியே நல்ல கனிகளை கொடுக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய எதிர்பார்ப்பு. அப்போ ஆவிக்குரிய கனி என்பது ஆளுக்காள் வித்தியாசப்படும். கர்த்தர் உங்களை கொண்டு வைத்திருக்கிற சித்தம், நீங்க இதை செய்யணும் என்று கர்த்தர் என்ன வச்சிருக்கிறாரோ அந்த சித்தம்தான் நமக்கான நம்முடைய கனி. அதை நம்ம தேடணும். அதற்கு உதவி செய்யத்தான் பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறார். இப்போ நம்முடைய குடும்பங்கள் கர்த்தர் முன்பாக நிலைக்கணும், நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும், தேவனுடைய பிரியத்தை பெற்றுக்கொள்ளணும், கர்த்தர் வேலியடைத்து பராமரிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்கள் கனி கொடுக்கிற மரமாக இருக்கணும். கனி கொடுக்கிற மரத்தை சுற்றி தான் வேலி போடுவாங்க. கனி கொடுக்கிற மரத்தை சுற்றி தான் பாதுகாப்பை ஏற்படுத்துவாங்க. கனி கொடுக்கிற மரத்தின் மேலதான் கவனம் வைப்பார்கள். ஆகவே இன்னைக்கு நீங்களும் உங்கள் குடும்பமும் நல்ல கனிகளை கொடுக்கும்படி ஆவியானுடைய கிருபைகளுக்காக மன்றாட போகிறோம். மாத்திரல்ல, அந்த கனிகளை கொடுப்பதற்காக கர்த்தர் வரங்களை நமக்கு தந்திருக்கிறார். நம்ம எப்படியெல்லாம் கர்த்தருக்கு பயன்படணும் அப்படிங்கிற வரங்கள். இந்த வரங்கள் நம்முடைய வயதானவர்களுக்கு இருக்குது, வாலிபர்களுக்கு இருக்குது, ஊழியம் செய்கிற எல்லாருக்கும் இருக்குது, ஏன் குழந்தைகளுக்கு கூட இருக்குது. அப்ப நீங்கள் யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்களாக கர்த்தருக்குள் வளர்ந்து பெருகி கர்த்தர் உங்களை இந்த பூமியில் நாட்டினதின் நல்ல கனிகளை கொடுக்கும்படிக்கு இப்போ நம்ம தலைகளை தாழ்த்தி ஜெபம் பண்ண போறோம். ஒருவேளை நீங்க சின்னதும் பெரிதுமான ஊழியத்தை செய்கிற தேவனுடைய பிள்ளைகளாயிருந்தா ஊழியத்திலும் நற்கனிகள் பெருகும்படிக்கு கர்த்தருடைய கரத்திலே உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ண போறீங்க. நாம் எல்லாம் தலைகளை தாழ்த்தலாம், கர்த்தரை நோக்கி காத்திருக்கலாம். முடிந்தவர்கள் முழங்கால் படியிட்டுக் கொள்ளுங்கள். குடும்பமா இருக்கிறவங்க நீங்க காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தரை உங்களுடைய கண்கள் முன்பாக கொண்டு வாருங்கள். இந்த குடும்பம் தேவனாலே அழைக்கப்பட்ட ஒரு குடும்பம். இந்த குடும்பம் தேவனை விசுவாசிக்கிற ஒரு குடும்பம். இந்த குடும்பம் தேவனாலே விதைக்கப்பட்டு நாட்டப்பட்ட ஒரு குடும்பம். இந்த குடும்பம் தேவனாலே வேலியடைத்து பராமரிக்கப்பட்ட ஒரு குடும்பம். கர்த்தர் முத்திரையிடப்பட்ட கிணறின் நடுவிலே, மறைவிக்கப்பட்ட நீரூற்றின் நடுவிலே உலாவுகிற தேவனாக தம்மை வெளிப்படுத்துகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் இப்பொழுது உங்கள் குடும்பத்தின் நடுவிலே இறங்கி விட்டார். கர்த்தருடைய ஆவியானவர் இப்பொழுது முழங்கால் படியிட்டிருக்கிற உங்கள் நடுவிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். இதோ இந்த தோட்டத்தினுடைய எஜமான் வந்து விட்டார். நல்ல கனிகளை நீங்கள் கொடுக்கும்படிக்காக கர்த்தர் உங்களுக்கு நல்ல உரங்களையும் நல்ல வரங்களையும் நல்ல அபிஷேகத்தையும் பலத்தையும் தந்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தேவன் எதிர்பார்க்கிற கனிகள் அது நல்ல கனியா இருக்கணும், அது நிறைந்த கனியாக இருக்கணும், அது பயன்படுத்துகிற கனியாக இருக்கணும். இவைகள் எல்லாவற்றினுடைய அடிப்படையிலே நற்கனிகளை கொடுக்கும்படி உங்கள் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தர் உங்களுக்கென்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற வரங்கள், கர்த்தர் உங்களுக்கென்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற வல்லமைகள், நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில விசுவாசத்துல பலுகி பெருகுவதற்காக தேவன் கொடுத்திருக்கிற எல்லா நன்மைகளையும் இன்றைக்கு உங்களுடைய குடும்பம் ஒன்றும் குறைவில்லாமல் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உங்களுக்கு மேன்மை பாராட்டும்படி அனுக்கிரகம் செய்யும்படிக்காக இறங்கி இருக்கிறார். தேவ அபிஷேகம் உங்களை நிரப்புகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேலே இப்பொழுது அசைவாடுகிறார். உங்களில் அநேகர் தேவனுடைய பிரசன்னத்தை உணர்கிறீர்கள். நீங்கள் மனப்பூர்வமாக தேவனை தேடினீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், உன் அருகில்தான் நான் இருக்கிறேன் என்று. நீங்கள் வலப்புறம் இடப்புறம் வழி எது என்று தெரியாமல் காத்திருந்த நேரத்துல பேசின அதே குரல் இப்பொழுது உங்களோடு கூட பேசுகிறது. பெற்றுக்கொள்வாயாக என்று சொல்லுகிறது, கனி கொடுப்பாயாக என்று சொல்லுகிறது. அந்த வார்த்தைகள் தான் நம்மை உயிர்ப்பிக்கிற வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் தான் நம்மிடத்திலே உருவாக்குகிற வார்த்தைகள். கனியற்ற செத்த கிரியைகளை அது மடங்கடிக்கிறது. நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற வீணான கிரியைகள், வீணான காரியங்கள், தேவன் விரும்பாத காரியங்களை, கனி கொடுப்பதற்கு தடையாயிருக்கிற காரியங்களை கர்த்தர் கிளைகளை வெட்டுகிறார், களைகளை பறிக்கிறார். அது மிகுந்த கனிகளை கொடுக்கும்படிக்காக அதை சுற்றிலும் கர்த்தர் உரம் போட்டு நல்ல நீர்களை பாய்ச்சி நல்ல கனிகளை கொடுக்கும்படிக்காக இப்போது உங்களை ஆயத்தப்படுத்த கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் நடுவில் இறங்கி இருக்கிறார். இந்த குடும்பத்தை நடத்துகிறவர்களை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். வயதான பெரியவர்களை கண்ணோக்கி பார்க்கிறார். வாலிபர்களை கண்ணோக்கி பார்க்கிறார். பிள்ளைகளை கண்ணோக்கி பார்க்கிறார். ஒவ்வொருவர் மேலும் தேவனுடைய காருண்யம் என்ற பிரசன்னம் இப்பொழுது இறங்கி உங்களை மூடிக்கொள்ளுகிறதை நீங்கள் தெளிவாக உணர்கிறீர்கள். சிலர் புதிய பாஷையிலே கர்த்தரை துதிக்கிறீங்க, சிலர் அந்த வல்லமையினாலே தொடப்படுறீங்க, சிலர் அந்த வல்லமையினாலே நிரப்பப்படுகிறீர்கள். கர்த்தருடைய வல்லமையிலே நிரப்பப்பட நிரப்பப்பட கர்த்தருடைய சாயல் நம்முடைய ஆவிக்குள்ளே உண்டாகிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். தேவ ஆவியிலே பரிபூர்ணமாக நிரப்பப்படுங்க. கர்த்தாவே, எங்கள் குடும்பத்தை உம்முடைய கரத்திலே தருகிறோம், உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே தருகிறோம். நாங்கள் நல்ல கனிகளை கொடுக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர்.
ஆவிக்குரிய ஓட்டத்துல ஒரு தெளிவான ஓட்டத்தை நாங்கள் ஓட விரும்புகிறேன். எத்தனையோ பலவீனங்கள், எத்தனையோ தடைகள் ஆண்டவரே, எத்தனையோ சோர்வுகள், இவைகளுக்கு நடுவிலும் நீர் எங்களை இம்மட்டும் நடத்தி வருகிறீர். இனி வருகிற நாட்கள்ல எந்த சோர்வு வந்தாலும் எந்த தடைகள் வந்தாலும் நீர் எங்களுக்கு நியமித்திருக்கிற பாதையிலே நாங்கள் கவனமாக ஓட கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் தர வேண்டும். இவர்கள் ஒவ்வொருவரை குறித்தும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கிறது. இவர்களை மொத்தமாய் குடும்பமாய் ஒரு நோக்கத்தில் வைத்திருக்கிறீர். அந்த நோக்கத்தை கர்த்தர் நிறைவேற்றணும். அந்த நோக்கத்தை நோக்கி உம்முடைய பிள்ளைகள் நகர்த்தப்படணும். அதற்கென்று நீர் வாக்குத்தத்தம் பண்ணின வரங்கள், நீர் வாக்குத்தத்தம் பண்ணின வல்லமைகள், நீர் வாக்குத்தத்தம் பண்ணின அபிஷேகம், இவர்கள் ஒவ்வொரு முறையும் உம்முடைய பாதத்தில் ஜெபிக்கும் போதும் அவர்கள் மேல் நிறைந்திருக்கும்படிக்காக நான் அழைக்கிறேன். எங்களுடைய வயதான பெரியவர்களை உம்மிடத்தில் கொண்டு வருகிறேன். அவர்களுக்கு விசேஷித்த பெலனை கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறீர். அவர்கள் நீர்க்கால்களின் ஓரங்களில் நடப்பட்டு எல்லா காலத்திலும் கனி கொடுக்கத்தக்கதாக நீர் அவர்களுக்குள்ளே நல்ல கனிகளை பெருக பண்ணுவீராக. சோர்வுகளை மாற்றுவீராக, அசதிகளை மாற்றுவீராக. நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி சொப்பனத்தின் மூலம் உம்முடைய பிள்ளைகளோடு உம்முடைய வார்த்தைகளையும் இனி வருகிற காரியங்களையும் நீர் வெளிப்படுத்தி பேசுவீராக. அவர்களை பயன்படுத்தும் ஆண்டவரே. அவர்கள் நல்ல கனிகளை கொடுக்கணும், கர்த்தருக்கு கனி கொடுக்கணும். அவர்கள் இந்த முதிர்ந்த வயதிற்குள் வருவதற்கு முன்பு தன்னுடைய குடும்பத்திற்கு எவ்வளவு உழைத்து விட்டார்கள், தங்களுடைய காரியங்களுக்கு எவ்வளவோ அலைந்து விட்டார்கள். இப்போ கர்த்தருக்கென்று ஓடுகிற, கர்த்தருக்கென்று கனி கொடுக்கிற ஒரு காலம். தேவனே, உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்தும், நீடி ஆயுளை தந்தருளும். கர்த்தருக்கென்று கனி கொடுக்கத்தக்கதான பலவீனங்கள் எல்லாவற்றையும் மறைந்து போக பண்ணி உம்முடைய பூரண பலத்தினாலே நிரப்பியருளும். குடும்பத்தை நடத்துகிறவர்களை உம்முடைய பரிசுத்த கரங்களிலே தருகிறேன். அவர்களுக்கு எத்தனையோ பொறுப்புகள், எத்தனையோ அலைச்சல்கள், எத்தனையோ வேலைகள், எத்தனையோ போராட்டங்கள் இருந்த போதிலும் ஆண்டவரே தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை மாத்திரம் அவர்கள் அலட்சியமாய் நினைத்து விடாமல் ஏற்ற நேரங்களை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்து அந்தி சந்தி மத்தியான நேரங்களை உம்மை தேடி கர்த்தாவே நீர் அவர்களுக்கென்று வைத்திருக்கிற நல்ல நம்பிக்கைகளையும் நல்ல வரங்களையும் சுதந்திரித்து உமக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கும்படி அவர்களை நீர் ஆசீர்வதியும். அவருடைய வேர்களை கர்த்தர் பலம் பண்ணி அருளும். அவர்களுக்குள்ளே கர்த்தர் வைத்திருக்கிற நல்ல நம்பிக்கையை, நல்ல விசுவாசத்தை உறுதி பண்ண கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். அவர்கள் செய்யத்தக்கதான வேலைகளை அவர்களுக்கு கற்பித்தருளும். நீர் எதிலே மகிழ்ச்சி அடைவீர் என்பதை அவர்களுக்கு சுட்டி காண்பித்தருளும். தேவன் செய்ய நினைத்த காரியம் உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில தடையில்லாம நிறைவேறணும். குடும்பத்திற்கு அலைஞ்சிருக்கிறாங்க, எதிர்காலத்திற்காக ஓடி இருக்கிறாங்க. இது மாத்திரம் போதாது, உமக்கு கனி கொடுக்கணும். அந்த எண்ணத்தை அவர்களுக்குள்ளே ஆழமாய் உறுதிப்படுத்தி அருளும். எங்கள் வாலிபர்களை நினைக்கிறோம். குடும்பத்தில் இருக்கிற வாலிபர்கள் மேல தேவனுடைய கிருபை தங்கட்டும் ஆண்டவரே. வாலிபர்கள் எழும்பி சிலம்பம் பண்ண கடவர்கள் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறதே, எங்கள் வாலிபர்கள் கர்த்தருக்கென்று எழும்பட்டும். எங்கள் வாலிபர்கள் கர்த்தருக்கென்று அவர்களுக்கென்று நியமிக்கப்பட்ட ஓட்டத்தை தெரிந்து கொள்ளட்டும். அவர்களுக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிற எந்த வரத்தையும் அவர்கள் விட்டுவிடாமல் எல்லா வரங்களினாலும் நிரப்பப்பட்டவர்களாக, வைராக்கியத்தின் ஆவிலே நிரப்பப்பட்டவர்களாக கர்த்தருக்கென்று புறப்பட கனி கொடுக்க எங்கள் வாலிபர்களை கர்த்தர் பலப்படுத்தி அருளும். வாலிப பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து அருளும். அவர்கள் கையிட்டு செய்யத்தக்கதான ஊழியங்களை கர்த்தர் பலப்படுத்தி அருளும். குழந்தைகளை உம்முடைய பாதத்திலே தருகிறோம். பிள்ளைகளுக்கும் உம்முடைய வாக்குத்தத்தம் இருக்கிறது. பிள்ளைகள் மேலும் உம்முடைய அதிகாரம் இருக்கிறது. அவர்கள் உம்மில் வேர்பற்றி வளர இந்த சிறு பிராயத்திலிருந்தே கர்த்தரை குறித்து அறிகிற அறிவிலும் பயத்திலும் ஞானத்திலும் வளர்ந்து பெருக அவர்களை கர்த்தருடைய ஆவியானவர் ஆசீர்வதிக்கும்படிக்காக மன்றாடுகிறேன். இந்த குடும்பத்திலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்கள், சின்னதோ பெரிதோ ஊழியங்களை செய்கிற யார் இருந்தாலும் ஆண்டவரே அவர்களை நல்ல வரங்களினாலே நிரப்பியருளும். அவர்களுக்கு என்று நியமிக்கப்பட்ட ஓட்டத்திலே ஓட கிருபை தாரும். கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொண்டு அந்த பாதையிலே ஓடி நல்ல கனிகளை கொடுக்க நீர் அவர்களை பலப்படுத்தி அருளும். இந்த வாரத்திலே உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே தேவனுடைய கிருபையும் அனலும் அக்னியும் வல்லமையும் கொழுந்து விட்டு எரியணும். அது கர்த்தருடைய வருகை வரைக்கும் நீடித்து அவர்களுக்குள்ளே எரிந்து நல்ல கனிகளை கொடுக்க அவர்களை பலப்படுத்தணும். குடும்பத்தை கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். பிள்ளைகள் மேல் தேவ ஆசீர்வாதம் தங்குவதற்காக ஜெபிக்கிறேன். ஒருவேளை இந்த குடும்பத்துல வெவ்வேறு விதமான பிரச்சனைகள் இருந்தாலும், கடன் தொல்லைகள், வியாதிகள், ஆண்டவரே வேதனைகள், உபத்திரவங்கள் எது இருந்தாலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியும் இன்றைக்கு தேடி இருக்கிறாங்க. ஆகவே அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிவர்த்தி செய்து விட்டீர் என்று அறிந்து உம்முடைய நாமத்திற்கு நான் மகிமை செலுத்துகிறேன். அது அப்படியே ஆகும்படிக்காக இந்த குடும்பங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் தொடர்ந்து அவர்களை பொறுப்பிடும், வழிநடத்தி ஆசீர்வதியும். கனியுள்ள குடும்பங்களாக, கர்த்தருக்கு பயன்படுகிற குடும்பங்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும். இயேசுவின் நாமத்திலே என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் எங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தரிடத்திலே நம்முடைய குடும்பத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிச்சிருக்கிறோம். குடும்பம் கர்த்தருக்கு பயன்படணும். சமுதாயத்துக்கு பயன்படுதோ, குடும்பத்துக்கு பயன்படுதோ, தேசத்துக்கு பயன்படுதோ, அதெல்லாமே ரெண்டாம் பட்சம்தான். ஆனா முதல் காரியம் கர்த்தருக்கு பயன்படணும். அப்ப இதற்காக நம்ம ஜெபித்திருக்கிறோம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கண்டிப்பா கவனிச்சு கேட்டிருக்கிறார். உங்க ஒவ்வொருத்தருடைய முகத்தையும் பார்த்து கர்த்தர் இன்னைக்கு ஆசீர்வதித்திருக்கிறார். கனிகளை கொடுப்பதிலே நம்பிக்கை வையுங்கள், கனிகளை கொடுங்கள், கர்த்தரிலே நிலைத்திருப்பீர்கள். ஆமேன். அப்படியே ஆகும்.